திருநீற்று புதனுக்கு பின் வருகின்ற வியாழக்கிழமையாகிய இன்றைக்கு இணை சட்ட நூலிலிருந்து இந்த நாளுக்குரிய வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதனை வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
இதோ இன்று நான் ஆசியையும் சாபத்தையும் உங்களுக்கு முன் வைக்கிறேன். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. மோசே மக்களை பார்த்து கூறியது: இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையையும் இன்று நான் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். அது இதுதான். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரை பின்பற்றி அவரது வழியில் நட, அவரது கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் கடைபிடி. அப்போது நீ வாழ்வாய், நீ பலுகுவாய். நீ உடைமையாக கொள்ளப் போகும் நாட்டில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஆனால் உனது உள்ளம் விலகிச் சென்று நீ செவிகொடாமல் கெட்டலைந்து வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு பணிவிடை புரிந்தால் நான் உனக்கு அறிக்கையிட்டு கூறுகிறேன், நீ நிச்சயம் அழிந்து போவாய். நீ உரிமையாக்கிக் கொள்ளுமாறு யோர்தானை கடந்து சென்றடையும் பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருக்காது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்துகொள். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவிகொடு, அவரையே பற்றிக்கொள். ஏனெனில் அவரே உன் நீடிய வாழ்வு. அதனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் மூதாதையருக்கு கொடுப்பதாக ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நாட்டில் நீ குடியேறுவாய். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஒன்று. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பிரிவு ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையுமே நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையுமே தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, வாழ்வை தேர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் முன் நான் இரண்டையுமே வைத்து உங்களது சுதந்திரத்திற்கு நான் அதை அனுமதிக்கின்றேன். நீங்கள் எதை தேர்ந்து கொள்வீர்களோ அதுவே உங்களதாக மாறும் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான எண்ணத்தை நாம் பெற்றுக்கொள்ள இன்றைய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. இரண்டையுமே வைத்து நீ தேர்ந்து கொள் என்று சொல்லுகின்றவர் அடுத்து மிக அழகாக அற்புதமாக சொல்லுகின்றார். நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள் என்று கூறுகின்றார். உன் கடவுளாகிய ஆண்டவர் மீது அன்பு பாராட்டு, அவரது குரலுக்கு செவி கொடு, அவரையே பற்றி பிடித்துக்கொள். அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவரே உனது வாழ்வு, அவரே உன்னுடைய நீடிய வாழ்வு என்று மிக அற்புதமாக கூறியிருக்கின்றார். இன்றைய நாளிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்வு நமதாக வேண்டும் என்று சொன்னால் நாம் அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவரோடு இணைந்து வாழ்வதுதான் உண்மையிலேயே வாழ்வு என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக இந்த மண்ணுலகிற்கு வந்தார், மரித்தார், அவர் உயிர்த்து உயிர் வாழுகின்றார். உலகம் முடியும் மட்டும் எந்நாளும் நான் உங்களோடு கூடவே இருக்கின்றேன் என்று சொன்னவர் நம்மோடு கூடவே இருக்கின்றார். எனவே நாம் வாழ்வை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அற்புதமாக கூறுகின்றார். மண்ணுலக வாழ்வு என்பது வாழ்வு அல்ல, அது நிலையானதும் அல்ல, நீடித்ததும் அல்ல, நிரந்தரமானதும் அல்ல என்பதனை நாம் உணர்ந்தால் மட்டும் போதாது. அதற்கு மாற்றாக விண்ணக கடவுளை பற்றி பிடித்து கொண்டு நாம் ஒவ்வொருவருமே மண்ணகத்திலே வாழ்ந்திடல் வேண்டும் என்பதனை இந்த தவக்காலத்திலே அறிந்து உணர்ந்து ஆண்டவரை முழுவதுமாய் பற்றி நாம் வாழ்விலே பயணிக்க விழைவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான அருள் நம் ஒவ்வொருவரையுமே நிரப்புவதாக. இனிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். ஆமென்.